Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு Vivaha the Chennai Silks.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.
திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வர்றவர்கள் ஜெயித்ததும் உண்டு, ஒன்றுமில்லாமல் போனதும் உண்டு. ஆனானப்பட்ட சிவாஜி கணேசனே மிகப்பெரிய ஆளுமை. கட்சி ஒன்று ஆரம்பித்தப்போ அவர் கட்சி யார்கிட்டையும் கடன் வாங்கலை, எதுவுமே பண்ணல, சொந்த காசுலாம் கட்சி நடத்தினார். அவர் வளைந்து கொடுக்காத தன்மையினால அந்த கட்சி இல்லாமல் போச்சு. விஜய் நம்மக்கிட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இந்த எலெக்ஷனு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்தியாவில் அதிகமான இளம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் வரைக்கும் இளம் வாக்காளர் இருக்காங்க. இதை குறி வச்சு தான் அண்ணாமலை, சீமான், விஜய், உதயநிதி. ஆனால் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக ஃபாலோவர்ஸாக வச்சுருக்க விஜய் இதை நம்ம அறுவடை செய்யணும்னு ஆசைப்படுறாரு. அதே மாதிரி அவசரப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏதோ ஒரு கட்சியின் பதிவு போட்டு நிற்கிறோன்ற மாதிரியும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் குறிக்கோள். அதை வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி அடிப்போம் அப்படி. இது இல்லாமல் இன்றைக்கி வந்து விஜயே வந்து உட்காந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் ஒன்று வந்து கட்சியை பதிவு செய்வோம், கட்சிக்கு ஒரு பேர், தமிழ் வருதான். அதில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அளந்து எடுத்து வைத்து இஷ்யூ பேஸில் பேசினா நல்லது. இன்றைக்கி ஏடிஎம்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ரியாக்ட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மொல்லமாக ரியாக்ட் பண்ணுறாங்க. அண்ணாமலை போன்ற ஆட்கள், சீமான் போன்றவர்கள் உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட ரீச் ஆகுறாங்க. நீங்கள் எப்படி செயல்படுறீங்க? விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க, நிர்வாகிலாம் போட்டார், கம்முன்னு இருந்துட்டு கமல்ஹாசன் மாதிரி பிக் பாஸ் பண்ணுற மாதிரி ஷூட்டிங் போயிட்டு அது போயிட்டு அது எப்போவோ ஒரு தடவை யாரையா வச்சு ட்விட்டரில் ரெண்டு இது போட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், விருப்பப்பட்டு படிப்பதை நாங்கள் தடுக்கவில்லை. எல்லாருக்குமே அதான் ஸ்டாண்டு. நீ மொழியை என்கிட்ட திணிக்காத, நான் முடிவு பண்ணிக்கிறேன், எனக்கு ஹிந்தி தேவைன்னா நான் படிச்சுக்கிறேன். ஹிந்தி இன்றைக்கி பிஸ்னஸ் லாங்குவேஜ் ஆகிடுச்சு. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயுமே ஹிந்தி படிக்கிறான், ஹிந்தி நல்லா தெரியுது, பேசுகிறான். இங்கே மட்டும் நான் வந்து இருமொழி கொள்கை இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறீங்க. யாருக்கு வச்சுருக்கீங்க இருமொழி கொள்கை? தமிழ் தமிழ்ன்றீங்களே, உங்கள் ஐடிவிங்கள தமிழில் எங்கேயாவது ட்வீட் இருக்குதா பாருங்கள். தங்கிலீஷ் இல்லாமல் உங்களால் எழுத முடியுமா? தமிழை கூட ஆங்கிலத்தில் தான் எழுதுறீங்க. அந்த அளவுக்கு தமிழ் அனாதைகளாகிட்டீங்க. சும்மா பேச்சுக்கு மட்டும் அந்த மாதிரி பேசுறியா ஏமாத்துறீங்கன்ற. கவர்மெண்ட் ஜியோ ஏதாவது தமிழில் வருதாங்க? இங்கே பக்கத்தில் கர்நாடகா போங்க, ஒரு சின்ன விஷயம் கூட கன்னடத்தில் தாங்க இருக்கும் ஃபுல்லாகவே. அந்த ஹிந்தி பேசுகிற மாநிலம் போங்க, ஃபுல்லாகவே ஹிந்தி தான் இருக்கும். பஸ்ஸு நம்பர் பிளேட் உட்பட. அப்போ இங்கே நீ தமிழ் தமிழ்ன்ற தமிழ் இல்லையே.
சார் வணக்கம். நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போகிறார் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு தான் இன்னைக்கு காலையிலேருந்து செய்தி சேனல்களில் பிரேக்கிங் நியூஸாக போயிட்டு இருந்தது. உண்மை என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக இருக்கும்ன்றதுனால உங்ககிட்ட இந்த நான் கேள்வியை கேட்குறேன். உண்மையாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடியே விஜய் கட்சி தொடங்க போகிறாரா?
இப்போ நீங்கள் சொன்னீங்களே, நீங்கள் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு, அந்த நம்பகத்தன்மைக்கு நன்றி சொல்கிறேன். என்ன விஷயம்னா, விஜய் விஷயத்தில் ஆரம்பத்துலேருந்தே நாங்கள் வந்து சொல்கிற இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே கரெக்டாக இருக்குது. கரெக்டாக இருக்குதுன்னா அங்கே சில தொடர்புகள் இருக்குது, அதை வாங்கி தான் வெளியே சொல்கிறோம். மற்றவங்க மாதிரி ஏதோ ஒன்று யோசித்து சொல்கிறது கிடையாது, இப்படி போனால் அப்படி இருக்குமோலாம் கிடையாது. அந்த வகையில் முத முதல்ல விஜய் தனக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜி டீமை செட் பண்ணார்னு பிரேக்கிங் பண்ணதும் நாங்கள் தான். அதே மாதிரி அவர் வந்து என்னென்ன டீம் ரெடி பண்ணார் அப்படின்னு. விஜய்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எம்ஜிஆர் வந்தார், அவர் டிஎம்கேலேருந்து வந்தார், பிரிஞ்சு வந்தார், ஒரு இயக்கத்துலேருந்து வந்தார், அவரும் ஒரு இயக்கமாக அப்படியே மாறினார் அப்படின்னு சொல்லலாம். ஜெயலலிதா அவங்க பாதை பாதையை இது பண்ணி வந்தாங்க சினிமாவிலேருந்து. எம்ஜிஆர் ட்ராக்லேயே இறங்கி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அது அவங்க திறமை தனியாக நின்றுது. விஜயகாந்த் சுயம்புவாக வந்தார், ஒரு இதாக ஆரம்பித்து வந்தார். ரஜினி வர வர வரேன்னாரு, வரவே இல்லை. அவரும் எதாவது ட்ரை பண்ணார். அப்புறம் சில காரணங்கள்னால அவர் பார்த்தாரு, இது நடக்காது, சிக்கல் வரும்ன்ட்டு அவர் பேக் அடிச்சிட்டார். கமல் ஏன் கட்சி ஆரம்பித்தாருன்னு இன்ன வரைக்கும் தெரியாது. நேற்று ஒரு ஐம்பது விவசாயிகள் வேறு போய் சேர்ந்துக்கிறாங்க அந்த கட்சியில். இது ஒரு பார்ட்டு. சீமான் அவரும் விஜயகாந்த் வழியில் சுயம்புவாக கட்சி ஆரம்பித்து வந்தார். அப்போது சி திரைத்துறையிலேருந்து அரசியலுக்கு வர்றவர்கள் ஜெயித்ததும் உண்டு, ஒன்றுமில்லாமல் போனதும் உண்டு. இது பலரை பார்த்துருக்கோம்.
காணாமல் போனதும் உண்டு.
ஆனானப்பட்ட சிவாஜி கணேசனே மிகப்பெரிய ஆளுமை, கட்சி ஒன்று ஆரம்பித்தப்போ அவர் கட்சி யார்கிட்டையும் கடன் வாங்கலை, எதுவுமே பண்ணல, நிதி வாங்கலை, எதுவும் பண்ணல, சொந்த காசுலாம் கட்சி நடத்தினார். அவர் சில விஷயங்களை உறுதியாக இருந்தார். அவர் வளைந்து கொடுக்காத தன்மையினால் அந்த கட்சி இல்லாமல் போச்சு. அது ஒரு பார்ட்டு. அப்போது அந்த ஜெயிச்சு வந்தவங்க வரலாறை பார்த்துக்கிட்டே நம்மளும் வந்துடலாம்னு நினைக்கிறதுல பலரும் ஆசைப்பட்டாங்க. அதில் ரஜினிகாந்த் முதலிடம். அவர் நினச்சது எம்ஜிஆர் இது ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கருணாநிதியுடைய ஓய்வு, அவர் இப்போ அந்த டைமில் ஓய்வில் தானே இருந்தார், முடங்கி போனார். அந்த முடக்கத்துக்கு பிறகு நம்ம வந்து வாய்ப்பு இருக்குது, ஒரு வெற்றிடம் உருவாயிருக்குதுன்னாரு. அது கொண்டு போகும்போதே அவருக்கு தெரிஞ்சது, தன்னை யாரோ பயன்படுத்த போகிறாங்க, நம்ம வந்து கருவியாக மாறணும்னா நம்மளை நம்பின ரசிகர்கள் பணத்தை செலவழித்து ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க, இது வேணாம் அப்படின்ட்டு தான் அவர் பேக் அடித்தார். கமல் தெரியும் ஏன் ஆரம்பித்தாருன்னு. விஜய் இதை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இதிலேருந்து ஒரு ரிசர்ச் செய்து தன்னுடைய அடியை ஒவ்வொன்றாக எடுத்து வைக்கிறார் அப்படின்றது தான் என்னுடைய கணிப்பு. ஏன்னா விஜயகாந்த் எப்படி வந்தார், அவருடைய ரூட்டு இவர் வர முடியாது. விஜயகாந்தும் சரி எம்ஜிஆரும் சரி அவங்கள அறியாமல் உதவி பண்ணவங்க, அது அவங்களுடைய பர்த்லேயே இருந்தது உதவி பண்ணணும் அப்படின்னு. அது வந்து அவங்களுக்கு வேறு லெவலில் பேரை வாங்கி கொடுத்தது. ஏதோ உடல்நிலை காரணத்தினால விஜயகாந்த் முடங்கி போய் அப்படியே இதாகிடுச்சு. விஜய் இந்த விஷயங்கள்லாம் பார்க்குறாரு. அப்போது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எப்படி வரணும், ரைட்டு, நம்மக்கிட்ட லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்காங்க. இந்த எலெக்ஷனு வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு கூட விட்டுருங்க, இருபத்தி ஆறு அதுலேருந்து ஒரு பதினெட்டு வருஷம் பின்னோக்கணும்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தில் ஆறில் பிறந்தவன் ஓட்டு போட போகிறான். இந்தியாவில் அதிகமான இளம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் நாற்பது சதவீதம் வரைக்கும் இளம் வாக்காளர் இருக்காங்க. இளம் வாக்காளர்களில் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், ஏற்கனவே போட்டவங்க இப்படி கணக்கெடுத்தால் கிட்டத்தட்ட அதுவே பெரிய பர்சன்டேஜ் வரும். இதை குறி வச்சு தான் அண்ணாமலை, சீமான், விஜய், உதய உதயநிதி இவங்க எல்லாமே இயங்குறாங்க. அவங்க எப்படி கொண்டு வராங்கன்றதை பொறுத்து இருக்குது. ஆனால் யங்ஸ்டர்ஸ் அதிகமாக ஃபாலோவர்ஸாக வச்சுருக்க விஜய் இதை நம்ம அறுவடை செய்யணும்னு ஆசைப்பட்றாரு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி டீம் எப்படி எப்படி பண்ணணும் என்ன பண்ணணும். செகண்டு, அந்த மக்கள் இயக்கத்தை எப்படி கொண்டு போகணும், தனித்தனியாக அணிகளாக பிரிக்கிறது. தேர்டு, நீங்கள் பார்க்கலாம், விஜய் ரசிகர்கள் பெருசாக திமுக IT wing மாதிரியோ இல்லை என்டிகே மாதிரியோ முன்ன மாதிரி ரியாக்ட் பண்ணல. பார்த்துருக்கீங்களா? கண்டபடி பேசுறது, திட்டுறது இதெல்லாம் இல்லை. நான் சொன்ன ஞாபகம் இருக்குதா? அந்த சமூக ஊடகங்கள், சமூக அணி, சமூக வலைதள அணியை கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணி அதை வந்து கொஞ்சம் கட்டுப்பாட்டில் வச்சுட்டாங்க. நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதான் போடணும், நீங்கள் போய் இது பண்ண, முக்கியமாக வெரிஃபை அக்கௌண்ட்டில் போயிட்டு எனக்கு என்னென்னு எதுவும் பதிவு பண்ணக்கூடாதுன்னு, அது ஒரு பார்ட்டு. இந்த நம்ம வெள்ளம், தென் மாவட்ட வெள்ளம், எல்லா பெரிய பிரச்சனையாச்சு, அவங்க பண்ணாங்க இவங்க பண்ண விமர்சனம் ஆச்சு, எல்லாம் முடிஞ்ச உடனே இவர் போய் அங்கே உதவி பண்ணுறாரு.
அதுவும் சைலண்ட்டாக போயிட்டு
விஜயகாந்த் சைலண்ட்டாக போய் அடிக்கிறாரு. எப்போ போகிறாரு? மொதல் நாள் விஜயகாந்துடைய உயிரிழப்பு அன்னைக்கு அங்கே போய் அஞ்சலி செலுத்தும் போது அவர் மேலே செருப்பு வீசப்படுது. வலைதளத்திலலாம் பெருசாக விமர்சனம் பண்ணும்போது எதையும் கண்டுக்காமல் அங்கே போய் உதவி பண்ணுறாரு. அங்கே அவர் உதவி பண்ணதை சன் பிச் சன் டிவி உட்பட எடுத்து போட்டாங்க, சன் நியூஸ் வரைக்கும். அப்போ அதில் அவர் பண்ணதெல்லாம் தெரியும். ஒரு அம்மாவுக்கு விஜயே தெரில, அப்படி இப்படி போகும்போது கூப்பிட்டு கொடுக்கறது. ஒரு அம்மா வந்து, ஒரு பொண்ணு வந்து செல்ஃபி எடுத்துக்கும். அப்புறம் நான் இதெல்லாம் வேணாவான்னு கேட்டால், வேணாம் வேணாம் உங்களோட செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு ஒன்று அப்படியே ஒரு பார்ப்பார். சரி போ அப்படின்னுவார். அதுக்கப்புறம் ஒரு பையன் வருவான், வந்துட்டு அவனும் செல்ஃபி எடுத்துகிட்டு ஓடி போவான். அவனை போயின்னு கூப்பிடுவார், போய் தொத்திட்டு போவாங்க. இது மாதிரி பல இது நடந்தது. எல்லாமே நானே கொடுக்கணுமா, நம்ம தோழர்கள் இருக்காங்க அவங்களும் கொடுக்கட்டுமே அப்படின்றப்போ, இல்லை நீங்களே கொடுக்கணுன்னா சரி நான் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பாரு. இதில் அந்த ஒரு வீடு ஒன்று இடிஞ்சு போவோம், அவங்களுக்கு நிதி உதவி கொடுப்பார். அதுக்கப்புறம் உயிரிழந்தவர்களுக்கு பொதுவாக இது வரைக்கும் நான் பார்க்கல, எம்ஜிஆர் கொடுத்துருக்கலாம் ஒரு வேளை நடிகராக இருந்தப்போ. இது எப்படின்னா நிவாரணம் கொடுக்குறதுன்றது ஒரு நிவாரண பொருள் தான் கொடுப்பாங்க. இறந்து போனவங்களுக்கு நிதி உதவி தர மாட்டாங்க. வீடு போனவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஏதோ எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாருலாம் தெரியாது.
அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் இவர் பண்ணார். அது ஒரு பெரிய ரீச். இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, நான் பார்த்தது எனக்கு வந்த தகவல், சென்னை ஃப்ளட்லேருந்து அங்கே ஃப்ளட் வரைக்கும் விஜய் மக்கள் இயக்கத்தினர் உள்ளே போய் ஒர்க் பண்ணாங்க. சத்தம் இல்லாமல் ஒர்க் பண்ணாங்க. சில இடங்களில் ஃபோட்டோ தூக்கிட்டு போனதெல்லாம் பார்த்துருப்பீங்க, அதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது நடக்கலை. விஜய் ரசிகர்கள் சத்தமெல்லாம் உதவி பண்ணாங்க. எல்லார்ட்டையும் தனித்தனியாக ஃபோன் நம்பர் கொடுத்து கான்டாக்ட் வச்சு எடுத்தாங்க. இந்த ஆர்கனைஸ் பண்ணது கூட யாருக்காவது தெரியுமா? இவ்வளோ பத்திரிகையாளர்கள்லாம் இருந்தாங்கல்ல. விஜய் அந்த இது உதவி கொடுக்கறது எவ்வளோ பேர் கொடுக்க போகிறாரு, எப்படி அவங்கள வந்து கணக்கெடுத்தாங்க, இது ஏதாவது வெளியே தெரியுமா? அவர் போய் அன்றைக்கி கொடுக்கும் போது தான் தெரியும். ஆனால் அதில் எந்த ஒரு தகராறு தள்ளுமுள்ளு எதுவுமே நடக்கலை. கரெக்டாக வந்து போகுது. எப்படி இந்த ஆர்கனைஸ்டு ஒர்க் இருக்குல்ல, அதுவும் பத்திரிகையாளருக்கும் தெரியாமல் வெளியவும் தெரியாமல் பண்ணுறது. அப்போது அவங்க சைலண்ட்டாக ஒரு ஒர்க் பண்ணுறாங்கன்னு தெரியுதா? இந்த ஒர்க்கு தான் நீங்கள் ஏற்கனவே பார்க்கலாம். போன எலெக்ஷனு, அந்த உள்ளாட்சி தேர்தல், இதிலெல்லாம் விஜய் மக்கள் இயக்கத்தினர் இந்த மாதிரி எந்த வித அறிவிப்பு இல்லாதப்பவே தனியாக வந்து அவங்க ஒரு ஃபார்ம் பண்ணி வந்தாங்க. அப்போது அதுவே இல்லைன்னா இப்போ இவர் நேரடியாக இறங்க போகிறாரு அப்படின்னா எவ்வளோ வேகம் இருக்கும்னு பாருங்கள். இது ஒரு பார்ட்டு. அதே மாதிரி அவசரப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஏதோ ஒரு கட்சியின் பதிவு போட்டு நிற்கிறோன்ற மாதிரியும் இல்லை. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தான் குறிக்கோள். அதை வந்து கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி அடிப்போம் அப்படின்றது. இது இல்லாமல் இன்றைக்கி வந்து விஜயே வந்து உக்காந்து ஒரு கூட்டம் நடத்துகிறாரு. அந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது. அதில் ஒன்று வந்து கட்சியை பதிவு செய்வது. கட்சிக்கு ஒரு பேர், தமிழ் வருதான் அதில் பேர் ப்ளஸ் கட்சியை பதிவு செய்வது. இது இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிற்கிறதா இருபத்தாறில் நிற்கிறதா, இருபத்தி ஆறில் நிற்கிறது அப்படின்ற ஒரு முடிவு. கட்சிக்கான நிர்வாகி மற்ற விஷயங்களும் சேர்த்து பேசுகிறாங்க. அப்போ விஜய் மெல்ல மெல்ல ஆனால் உறுதியாக அடுத்த அடியை எடுத்து வைக்க ஆரம்பித்து விட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கடுமையான எதிர்ப்பு இருக்குது இந்த மூன்றாண்டு கால ஆட்சி. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் மிஸ் ஆனாலும் காங்கிரஸோ யாரோ அதிமுகவுக்கு போனாங்கன்னா திமுகவுக்கு மேலும் பலத்த அடி கிடைக்கும். ஆட்சியில் இருக்கிற கட்சி எப்போவுமே விமர்சனத்துக்குள்ளாகும். இந்த அடியும் சேர்ந்து வந்துச்சுன்னா பெரிய சிக்கல். பிஜேபி கிட்டே கிட்டத்தட்ட இவங்க வந்து இந்த மணல் மற்ற பிரச்சனையால் ஒரு சரண்டர்ன்ற மாதிரி கருத்தும் வெளியே ஓடுது. இந்த பக்கம் ஏடிஎம்கே ஸ்ட்ராங் ஆகுது. ஆனால் ஒரு பக்கம் ஒரு வெற்றிடம் இருந்துகிட்டே இருக்குது. ஏதோ ஒரு கட்சி அடிபட போகுது. அந்த இடத்த யார் நிரப்புறதுன்னு பிஜேபி ஒரு கூட்டணின்னு கொண்டு போகிறாங்க, டிடிவி இவங்கெல்லாம் வச்சுக்கிட்டு. அது வந்து வாக்குகளை பிரிக்க உதவும். அவங்க வந்து சீ இது ஒரு சீட்டுகளை பிடிக்கணும்னா கஷ்டம். சீமான் அவர் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு இருக்குது. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் ஒரு மாதிரி இவர் உள்ளே வராருன்னா யங்ஸ்டர்ஸ் ஓட்டு இதெல்லாம் வரும்போது இவரும் பெருவாரியான வாக்குகளை பெறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்ன்றது செதறும் எம்எல்ஏக்கள் சீட்டுன்றது செதறதுக்கான வாய்ப்பு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று தேர்தல் மாதிரி மைனாரிட்டி கவர்மெண்ட் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் விஜய் தான் சிலருடைய பாதிப்புக்கும் காரணமாக இருப்பார் அப்படின்றத அது அர்த்தம்.
நீங்கள் இப்போ பேசினதுலேருந்தே அடுத்த கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்லியிருந்தீங்க கட்சி பெயர் வந்து தமிழில் ஒரு இது இருக்குது, தமிழ் அப்படிங்கிறது இன்க்ளூட் ஆகி வரப்போகுது அந்த கட்சி பேர்லன்னு அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அவர் நிறைய விமர்சகர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, திராவிட மாடல் அந்த டெம்ப்ளேட்டை தான் அவரும் ஃபாலோ பண்ண போகிறாரு, திராவிட கட்சிகளுடைய பாதையில் தான் அவரும் வரப்போகிறாருன்னு சொன்னாங்க. நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது இது வேறு ஸ்ட்ராட்டஜி மாதிரி தெரியுது.
என் திராவிட தமிழ் மக்கள் கட்சின்னு வச்சா என்ன சொல்லுவீங்க? திராவிட தமிழக இயக்கம் அப்படின்னு வச்சா என்ன பண்ணுவீங்க?
ஆனால் இவங்க திராவிடம் அப்படின்னு சொல்கிறது தமிழ்நாட்டை மட்டும் சொல்லலை இல்லையா, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவும் சேர்த்து தானே சொல்கிறாங்க.
அதாவது இங்கே வந்து இப்போ இவர் முற்போக்கு, இது தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் அந்த மாதிரி இது அந்த இதெல்லாம் கொஞ்சம் உடையுதுங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திராவிடம் தமிழுக்காக உயிரை கொடுப்பேன்னு உதயநிதி பேசுகிறாரு. அவர் பேசிகிட்டு இருக்கும்போதே நீங்கள் கரெக்டாக பார்க்கலாம், அந்த டைமில் தான் அவங்க சீட் ஆடிட்டு இருப்பாங்க. எல்லாம் ரவுண்டாக சேரை போட்டு அதில் வேறு ஒருத்தர் பாயிண்ட் வேறு எழுதுவார். ரம்மி ஆடுறாங்க அவங்க. ரம்மினா அது கிட்டத்தட்ட நானூற்றி இருபது பாயிண்ட் என்னமோ வரும். பெரிய ஆட்டம், கிட்டத்தட்ட ஒரு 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 கேமை ஒரு மூணு ஹவர் ஓடும். அப்போ உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர் அங்கே தமிழுக்கு உயிர் கொடுப்பேன்னு பேசிகிட்டு இருக்காரு, திராவிட மொழி கலாச்சாரம் அப்படின்றாரு. அப்போ இது மாதிரி வாதங்கள்லாம் இப்போ எடுபடாமல் போகுது பாருங்கள் இளைஞர்கள் மத்தியில். அப்போ இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் எதை விரும்புவாங்க அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் இது பண்ணணும், கூட்டம் போடணும், நிற்கணும், பேசணும், வீராவேசமாக பேசிட்டோம். அது லகடப்பாண்டிகள் இருக்காங்க எழுதி கொடுக்குறதுக்கு, அதை வச்சு பேசிட்டு அப்படியே கிளம்பி சொகுசு காரில் போயிட்டு நட்சத்திர ஹோட்டலில் தங்க வேண்டியதான். ஆனால் கீழே வந்துட்டு தமிழ் தமிழுக்காகன்றது பிள்ளைங்க எல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கும். இருமொழி கொள்கை தான் எங்களுடைய இது தாரக மந்திரம்னுவாங்க. அவங்க வீட்டு பிள்ளைங்கள்லாம் மும்மொழி கொ மும்மொழி இருக்கிற சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கும், இந்திய ஆப்ஷன் லாங்குவேஜை எடுத்துக்குவாங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்குது, இருமொழி கொள்கையே அப்படின்ட்டு நம்ம விருப்பப்பட்டாலும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்தி திணிப்பை எதிர்க்கிறோம், விருப்பப்பட்டு படிப்பதை நாங்கள் தடுக்கவில்லை. எல்லாருக்குமே அதான் ஸ்டாண்டு. நீ மொழியை என்கிட்ட திணிக்காத, நான் முடிவு பண்ணிக்கிறேன், எனக்கு ஹிந்தி தேவைன்னா நான் படிச்சுக்கிறேன். ஹிந்தி இன்றைக்கி பிஸ்னஸ் லாங்குவேஜ் ஆகிடுச்சு. நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயுமே ஹிந்தி படிக்கிறான், ஹிந்தி நல்லா தெரியுது, பேசுகிறான். இங்கே மட்டும் நான் வந்து இருமொழி கொள்கை இந்த மாதிரி வச்சுட்டு இருக்கிறீங்க. யாருக்கு வச்சுருக்கீங்க இருமொழி கொள்கை? கவர்மெண்ட் ஸ்கூலில் இன்றைக்கி உங்களுடைய இருமொழி கொள்கை வச்சுருக்கனால மூணாவது மொழி அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாது, நீங்கள் தான் தடுக்கிறீங்க. அப்போது நீங்கள் இந்த மாதிரி வச்ச விஷயங்கள்லாம் ஒரு காலத்தில் வேணால் ஊயின்னுட்டு இருப்பான். அப்புறம் அவனே பார்க்குறான், உன் வீட்டு பிள்ளைங்கள தயாநிதி மாறன் வந்து ஏன் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புகிறேன்னா அவர் நல்லா ஹிந்தி பேசுவார்.
சொன்னாங்கல்ல ஒரு காலத்தில். அப்போ டே பாவீங்களா, நாங்கள் வந்து நீங்கள் சொன்னதை கேட்டு ஹிந்தி படிக்காமல் தமிழ் படிச்சிருந்தா உன் வீட்டு பிள்ளைய மட்டும் ஹிந்தி படிக்க வச்சு இன்றைக்கி எம்பி அவர் ஆகிட்டு நீ என்ன சொல்கிற, அவர் ஏன் அனுப்புனா அவர் ஹிந்தி நல்லா தெரியுன்றேன்னு. அப்போது சிபிஎஸ்சியை நடத்துகிறீங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலையும் நடத்துகிறீங்க, உங்கள் பிள்ளைங்கள வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு படிக்க வைக்கிறீங்க, அவங்க பல லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கிறாங்க. இங்கே மட்டும் கவர்மெண்ட் ஸ்கூலில் இருமொழி கொள்கைன்றீங்க. அப்போ ஆப்ஷனல் லாங்குவேஜ் இன்னொன்று தொடர்பு மொழி ஆங்கிலம், தாய்மொழி தமிழ்ன்றீங்க. நான் வந்து தொடர்பு மொழி ஆங்கிலத்துன்றதுல நான் ஹிந்தி எடுத்துக்கிறேன், இல்லை வேறு ஏதாவது சரி தொடர்பு மொழி ஆங்கிலம், தாய்மொழி தமிழ், நான் ஹிந்தியும் கற்றுக்கிறேன், அதை ஏன் தடுக்கிறீங்கன்னு கேட்குறேன். சரி, நீ இவ்வளோ தமிழுக்கு இருக்கீங்கள்ல, உங்கள் ஐடி விங்லேயோ மற்ற இதுலேயோ தமிழில் எழுதி போட சொல்லுங்கள். ஐடி விங்க தலைவரே தமிழில் ட்வீட் போட சொல்லுங்கள். எங்கேயா பார்த்துருக்கீங்க? இப்போ கூட போய் பாருங்கள். தமிழ் தமிழ்ன்றீங்களே, உங்கள் ஐடி விங்கில் தமிழில் எங்கேயா ட்வீட் இருக்குதா பாருங்கள். தங்கிலீஷ் இல்லாமல் உங்களால் எழுத முடியுமா? தமிழை கூட ஆங்கிலத்தில் தான் எழுதுறீங்க. அந்த அளவுக்கு தமிழ் அனாதைகளாகிட்டீங்க. சும்மா பேச்சுக்கு மட்டும் அந்த மாதிரி பேசுறியா ஏமாத்துறீங்கன்ற. உண்மையிலேயே தமிழை வாழ வைக்கணும்னா என்ன பண்ணணும்? கவர்மெண்ட்டு ஜீவோ ஏதாவது தமிழில் வருதாங்க? அரசு ஆணைகளோ இல்லை அரசு உத்தரவுகளோ இல்லை அரசு இங்கே பக்கத்தில் கர்நாடகா போங்க, ஒரு சின்ன விஷயம் கூட கன்னடத்தில் தாங்க இருக்கும் ஃபுல்லாகவே. அவன்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்களா ஹிந்தி ஹிந்தி ஹிந்தின்றீங்களே, அந்த ஹிந்தி பேசுகிற மாநிலம் போங்க ஃபுல்லாகவே ஹிந்தி தான் இருக்கும், பஸ்ஸு நம்பர் பிளேட் உட்பட. அப்போ இங்கே நீ தமிழ் தமிழ்ன்ற தமிழ் இல்லையே. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து இன்றைய இளைஞர்கள் வந்து புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இன்றைய இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ண ஆரம்பிக்கணும். நீங்கள் இன்றைக்கி என்ன நாள்னால் புதன்கிழமை, இல்லாட்டி தைப்பூசம், இல்லாட்டி என்ன நாள்னு தெரியாது சார், இல்லாட்டி இன்றைக்கி ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு சார், அந்த நாள் சார், சிலோன் அதாவது ஒரு படம் ஒன்று வந்துச்சு அந்த நாள்னு சொல்கிற அளவுக்கு தான் இன்றைக்கி இளைஞர்கள் இருக்கிறாங்க. எல்லாம் இன்ஸ்டாவில் இருக்காங்க. அப்போ நீங்கள் இன்னும் உட்காந்துட்டு ஃபேஸ்புக்கில் இருந்துக்கிட்டு தமிழ் எங்கள் உயிர் மூச்சுன்னு பேசியிருந்தா நடை அதுக்கேற்ற நடைமுறை இருந்தால் ஒத்துக்கலாம், அதுவும் இல்லையே அவங்கள்ட்ட. இதுதான் சிக்கல். அப்போ இதுவெல்லாம் வந்து என்ன ஆகும்னா இவங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டு பண்ணும்.
விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கான ஆயத்த பணிகள் மேற்கொண்டிருந்தாலும் தன்னுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளை பலப்படுத்திட்டாரா? ஏன்னா வந்து ஒரு கட்சி அப்படிங்கிறது ரசிகர் மன்றம் மாதிரி இருக்கவே முடியாது. ரசிகர் மன்றம் எல்லா இடங்கள்லையும் இருக்கலாம், ஆனால் கட்சியினுடைய கிளை தொகுதிகள் பகுதிகள் அதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். அதில் குறிப்பாக உறுப்பினர்களை சேர்க்கறது மிகப்பெரிய கஷ்டம். ரசிகர் மன்றத்தில் சேர்ந்துருவாங்க, ஆனால் கட்சின்னு வரும்போது சேர்றதுக்கு ஒரு யோசனை இருக்கும். அது மட்டும் இல்லாமல் விஜய் ரசிகர்கள் எல்லா கட்சியிலையுமே இருப்பாங்க. அவங்க எல்லாரும் ஓட்டாக கன்வெர்ட் ஆவாங்களா விஜய்க்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. இதையெல்லாம் அவர் எப்படி சரி கட்ட போறாரு?
ரொம்ப அருமையான கேள்வி இது. அதாவது நீங்கள் எது வலியதோ அதுதான் பிழைக்கும். விஜய் இந்த ரூட்டில் போகிறாருன்னு தான் நம்ம சொல்ல முடியும். அவருக்கு அவர் வந்து இதெல்லாம் சாதிச்சிருவார், இதை செஞ்சிருவார்னா நம்ம சொல்லவே முடியாது. இதையெல்லாம் செய்தால் அவர் பண்ண முடியும். இப்போ கட்சி ஆரம்பிக்கிறான்ற வரைக்கும் தான் நான் சொல்லியிருக்கேன். அவர் கட்சி ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எது பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. நாற்பத்தொம்போதில் ஆரம்பித்த திமுக ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் நிற்கல. அன்றைக்கி இருந்த காலகட்டத்தில் கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் பெரிய கட்சிங்க. தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் தான் பெரிய கட்சி. காமராஜர் மிகப்பெரிய தலைவர், ராஜாஜி மிகப்பெரிய தலைவர். இவங்க இப்போ தான் வர்றாங்க, கூத்தாடிகள் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. யாருக்கும் பெரிய அரசியல் தெரியாது. ஆனால் நல்லா பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எதை கையில் எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியுது. ஆனாலும் ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷனில் நிற்கல அவங்க. ஐம்பத்தி ஏழில் நிற்கிறாங்க, பதினஞ்சு சீட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அறுபத்தி ரெண்டில் ஐம்பது சீட்டாக மாறுது. அதுக்குள்ளேயே அவங்களுடைய வளர்ச்சி மாறுது. எம்ஜிஆர் வராரு, என்எஸ் கிருஷ்ணா இருக்கார், எஸ்எஸ்ஆர் இருக்கார், சிவாஜி இருக்கார், இப்படி மாறுது. கண்ணதாசன், ஒரு பெரிய சினிமா டீமு உள்ளே இருக்குது, எல்லாம் ஓகே. அண்ணாவுடைய பேச்சு, பேச்சாலே வளர்க்குறாங்க, மொழியை கையில் எடுக்கிறாங்க. இதெல்லாம் வரும்போது அறுபத்தி ரெண்டில் இதாகுது. அப்போது நீங்கள் இதை தான் நான் சொல்கிறேன், எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் அளந்து எடுத்து வைத்து இஷ்யூ பேஸில் பேசினா நல்லது. இன்றைக்கி ஏடிஎம்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, ரியாக்ட் பண்ணுறது பார்த்திங்கன்னா மொல்ல மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொன்னோம், ரெட்டையில் கிடைக்கல, அது கிடைக்கல, தலைமை ரெட்டை தலைமை ஒரே தொல்லையாக இருந்தது, அதனால் லேட்டாக ரியாக்ட் பண்ணாருன்னு. ஆனால் அதுவே அவங்களுக்கு ஒரு நோயாக மாறி போச்சு போல். இப்போவும் ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. அண்ணாமலை போன்ற ஆட்கள், சீமான் போன்றவர்கள் உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க, மக்கள்கிட்ட ரீச் ஆகுறாங்க. அப்போ எது வலியதோ அது பிழைக்கும். நீங்கள் எப்படி செயல்படுறீங்க? விஜயகாந்த் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருங்க, நிர்வாகிலாம் போட்டார். கம்முன்னு இருந்துட்டு கமல்ஹாசன் மாதிரி பிக் பாஸ் பண்ணுற மாதிரி ஷூட்டிங் போயிட்டு அது போயிட்டு அது எப்போவோ ஒரு தடவை யாரையா வச்சு ட்விட்டரில் ரெண்டு இது போட்டாருன்னா ஒன்றும் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, ஒன்றும் நடக்காது. உன் ரசிகன் வருவான் ஓட்டு போட. பொதுமக்களோ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற கட்சியில் இருக்கிற இவருடைய ரசிகர்களோ வந்து ஓட்டு போட மாட்டான். நாங்கள் சின்ன வயசில் எம்ஜிஆருடைய ரசிகர், தீவிர ரசிகருங்க. ஆனால் டிஎம்கேக்கு தான் நாங்கள் ஓட்டு போடுவோம். ஏன்னா எங்களுக்கு கட்சி அரசியல் ரீதியாக இதுதான் பெஸ்ட்டு. கலைஞரை பிடிக்கும், எம்ஜிஆருடைய ரசிகர்கள். இது ஒரு காலம். ரஜினியை பிடிக்கும், ஆனால் ரஜினி அரசியலை ஏற்றுக்க மாட்டோம். இது ஒரு காலம். அது ரஜினியை பிடிக்கும், ரஜினி கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இல்லை மற்றவங்களாம் கேள்வி கேட்குறாரு, நல்லா நடக்கிறாரு அப்படின்னா நான் இருக்கிற கட்சியை விட்டு என்னுடைய நான் விரும்புகிற சினிமாவில் விரும்புகிற இவர் அரசியலும் நல்லா இருக்கார், அதனால் இவருக்கு ஓட்டு. இதை வந்து விஜயகாந்த் சில இடங்களில் பண்ணி காமிச்சார். அப்போ அந்த எம்ஜிஆரும் சில இடங்கள் ஜெயிச்சார். அது இப்போ நீங்கள் கேட்ட இன்னொரு கேள்விக்கு வரேன், எப்படி தலைவர்கள் உருவாவார்கள்? நீங்கள் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்தப்போ எழுபத்தி ரெண்டில் அவர் கூட வந்தது ஒன்று ரெண்டு பெரிய தலைவர்கள் தான். மற்ற எல்லாம் இன்றைக்கி இருக்கிற ஜெயக்குமார், திருநாவுக்கரசர், இந்த மாதிரி ஆள்லாம் அப்போ இளைஞர்கள், கேசி பழனிசாமி, இந்த மாதிரி பலரை சொல்லலாம். அவங்கெல்லாம் எம்ஜிஆருடைய எம்ஜிஆருக்கே அரசியல் வந்து புதுசு தான். அவர் நடிச்சுக்கிட்டு தானே இருந்தார். இப்போ எது பண்ணாலும் ஒரு கட்சி தலைவராக ஒரு இது பண்ணுறது. அப்போ இவங்க எல்லாருமே அப்படியே இதாகி தான் ஒரு பெரிய தலைவர்களாக மாறுறாங்க. இன்றைக்கி இருக்கிற அன்வர் ராஜா எடுத்துக்கங்க, பார்லிமெண்ட் வரைக்கும் பல விஷயங்கள் பண்ணவர். அவர் பார்த்தா அப்போ சாதாரண ஒரு மாணவர் அணி அந்த மாதிரி இருந்தவர். அப்போ இவங்கெல்லாம் ஒரு காலகட்டத்தில் அந்த இயக்கத்தோடு அவங்களும் வளர்கிறாங்க, இயக்கமும் வளருது. இது மாதிரி விஜய்க்கான தலைவர்கள் வரலாம். விஜயகாந்த் கொண்டு வரலையா இருபத்தொம்போது எம்எல்ஏக்களை? அதுங்க அப்புறம் ஒன்றும் இல்லாமல் வேலைக்கு ஆகாமல் ஓடி போச்சு வச்சுக்கோங்க. சொந்த தலைவனையே கவுத்தி விட்டு ஓடி போனாங்க.
நம்ம இவர் மட்டும் பார்த்தசாரதி மட்டும் கூட இருந்தார். எவ்வளோ பேர் ஓடி போனாங்க. அப்படி ஓடி போடாமல் கொள்கை உறுதியாக தலைவனுக்காக நிற்கிறாங்கன்னா வளர்ந்து ஒரு இதாவாங்க. அப்போ அங்கேயும் அதுதான், எது வலியதோ அது வாழும். அப்போ விஜயகாந்தோடு சேர்ந்து அவர்களும் வளர்வார்கள், விஜயோடு சேர்ந்து அவர்களும் தலைவர்களாக மாறுவார்கள். இது நடக்கும். நம்ம எல்லாத்தையுமே ஆரம்பத்துலேயே வந்து பார்க்க முடியாது. நேற்று இருந்த அண்ணாமலை எப்போ இருந்தார், எங்கே இருந்தார் அண்ணாமலை? அவர் சாதாரணமாக ஐபிஎஸ் இது பண்ணிட்டு வரும்போது நான் அவர்கிட்ட பேட்டி எடுத்திருக்கேன். நான் வந்து சமூக சேவை செய்ய போகிறேங்க அப்படி இப்படின்னாங்க. ரஜினி கட்சி ஆரம்பித்தா கை காட்டுற ஆளாக கொண்டு வந்தாங்க, கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணாங்க. அதுக்கு தான் அவரை கொண்டு வந்தாங்க ஆர்எஸ்எஸ்லேருந்து. ஆர்எஸ்எஸில் இருக்கார். இப்படி கதை இப்படி ஒரு படம் காட்டினாங்க. ரஜினி கட்சி ஆரம்பிக்கலன்னு பிஜேபியில் சேர்த்தாங்க. குஷ்புவும் அவங்களும் தானே ஒன்றா சேர்ந்தாங்க பிஜேபியில். நீங்கள் அண்ணாமலை எங்கே இருக்கார்? அதனால் அண்ணாமலையுடைய வளர்ச்சி அவரும் தன்னை கொஞ்சம் வளர்த்துக்கிட்டாரு. கொஞ்சம் அதிரடி மற்ற விஷயங்கள்னு இன்றைக்கி தமிழ்நாட்டில் நீங்கள் அவரை தெரியாத யாராக இருப்பாங்களா? அவ்வளோதான். நீங்கள் எப்படி அதே காலகட்டத்தில் தான் கமல்ஹாசனும் கட்சி ஆரம்பித்தார்னு நினைக்கிறேன். அதனால் நீங்கள் கமல்ஹாசன் இறங்கி அதிரடியாக பண்ணி அண்ணாமலை மாதிரி பண்ணியிருந்தா வளர முடியும், வளராமல் போயிருப்பாரா? மக்கள் பிரச்சனையை பேசியிருந்தாருன்னா வளராமல் போயிருப்பாரா? நமக்காக பேசுகிறாருயா இவர் அப்படின்னு மக்கள் நேசிச்சிருப்பாங்கள்ல. இவர் என்றைக்கோ ஒரு நாள் வந்துட்டு பேசியிருந்தா அதான் பிரச்சனை. எது வலியதோ அது வாழும். அந்த மாதிரி விஜயும் வெற்றிமாறன் சொன்ன மாதிரி அவர் அரசியலில் வந்தால் மட்டும் போதாது, கட்சி ஆரம்பித்தா மட்டும் போதாது, அவர் வலுவாக நிற்கணும், பிரச்சனைகளை பேசணும். எந்த கட்சியோ ரெண்டு இல்லை ரெண்டு கட்சியுமே எதிர்ப்பாங்க, ரெண்டு கட்சியும் எதிர்க்கணும். அவங்கள எதிர்க்கிறது மட்டும் இல்லை, அவங்க கொடுக்குற விமர்சனத்தை தாங்கணும். அதை தாங்கிறது மட்டும் இல்லை, அடுத்த கட்டத்துக்கு கட்சியை நகர்த்திட்டு போகணும். தனக்கான பாதை என்னன்றதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். இது எல்லாம் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தி ரெண்டில் தேர்தலில் நிற்கல, ஐம்பத்தேழில் பதினஞ்சு சீட்டு, அறுபத்தி ரெண்டில் ஐம்பது சீட்டு, அறுபத்தி ஏழில் தான் ஆட்சியை பிடிக்கிறாங்க. இருபது வருஷம் கழிச்சு. அப்போ விஜய் ஆரம்பித்த அடுத்த வருஷமாக ஆட்சி பிடிக்கணும்னா நடக்குமா? அப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நிற்கணும். சூழ்நிலையை கருத்து எப்படி போகும்னு தெரியாது. இது எல்லாம் இருந்தால் தான் அவர் வந்து ஒரு தெளிந்த இடத்துக்கு வர முடியும். இதுதான் நிலமை. நீங்கள் கேட்டதுக்கான பதில்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி sir.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays.